காலி மாவட்ட தாய்சேய் சமூக மாநாடு இன்று முற்பகல் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தலைமையில் நடைபெற்றது.
லபுதுவ ஸ்ரீ தம்ம வித்தியாலயத்தில் இந்த மாநாடு நடைபெற்றது.
අද දරුවාට ආරක්ෂිත ස්ථානය
இன்று மாணவர்கள் பாடசாலையில் ஐந்து மணித்தியாலங்களே இருக்கின்றனர். அந்த ஐந்து மணித்தியாலங்களும் மாணவர்களுக்கு பாதுகாப்பான இடமாக அமைகின்றது. எஞ்சியுள்ள மணித்தியாலங்கள் பாதுகாப்பற்ற மணித்தியாலங்களாக அமையலாம். ஏனென்றால் இன்று பெற்றோர் போட்டித்தன்மையை எதிர்கொண்டுள்ளனர். பொருளாதார சிரமங்கள் காரணமாகவும் சிலவேளை பெற்றோர் பிள்ளைகளை மறந்து விடுகின்றனர். இதனால் தமக்கான பொறுப்புகளையும் கடமைகளையும் மறந்து விடுகின்றனர். ஆகவே தமது பிள்ளைகளின் பாதுகாப்பு தொடர்பில் பெற்றோர்கள் அர்ப்பணிப்புடன் செயற்பட வேண்டும்.
இதேவேளை தேசிய தொற்று நோய் நிறுவனத்தின் புதிய கட்டடம் ஒன்று இன்று ஜனாதிபதியால் திறந்து வைக்கப்பட்டது. இலங்கை ராணுவத்தின் அனுசரணையில் இந்த கட்டடம் அமைக்கப்பட்டுள்ளதுடன் டெங்கு நோய்க்கு சிகிச்சை வழங்குவது இதன் நோக்கமாகும். புதிய கட்டடத்தை திறந்து வைத்த ஜனாதிபதி முதல் நோயாளியை பதிவு செய்ததுடன் அவர்களுடன் சிநேகபூர்வமாக கலந்துரையாடினார்.